வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. மத்திய பட்ஜெட் இதை தான் ஏ டு ஜெட் அலச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தஞ்சு இந்த நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் தாக்கல் பண்ணப்படுச்சுங்க. ஆக்சுவலாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஏழாவது முறையாக மத்திய நிதியமைச்சராக இருந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. தமிழ் அண்ட் தமிழ்நாடு இந்த ரெண்டு வார்த்தைகளை அவங்களோட பட்ஜெட் உரையில் கேட்கவே முடியல. பொதுவாக தமிழ் நூல்கள் சார்ந்து ஏதோ ஒரு சில விஷயங்களை மேற்கோளிட்டு பேச ஆரம்பிப்பாங்க. திருக்குறள் ப்ராமினெண்ட்டாக உள்ளே வந்துடும். ஆனால் இந்த முறை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டில் பெருசாக காலூன்ற முடியல பாஜக தெளிவாக தெரியுது. இதோட வெளிப்பாடாக என்னவோ இந்த ஒரு மாற்றத்தை இப்போ பார்க்க முடியுதுங்க. அதுவும் மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி எடுத்திருக்காருல. ஸோ அவங்களோட மூணாவது டேர்மில் தாக்கல் பண்ணுற மொதல் பட்ஜெட்னாலேயே நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. எனக்கு இந்த திருக்குறள் சார்ந்த எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது எனக்கு ஒரு பர்சனல் லாஸ் தான். அது போல் எந்த திருக்குறளும் தமிழும் இந்த வாட்டி நாடாளுமன்ற உரையில இல்லை, விட்டுருங்க. யாருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அந்த பட்ஜெட் போடப்பட்டிருக்குன்னு அவங்களே சொன்னாங்க. ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள். இதை மைண்டில் தெளிவாக வச்சுங்க. போக போக நிறைய விஷயங்கள் இருக்குது. எதிர்கட்சிகள்லாம் இந்த பட்ஜெட் உரை முடிஞ்ச பிற்பாடு என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது பீகாருக்கும் ஆந்திராவுக்குமான பட்ஜெட்டுங்க, இது மத்திய பட்ஜெட்லாம் கிடையாது. கார்பரேட்டுகளுக்கு வரி அவங்க ஏற்றவே இல்லை. காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையை பாஜக படிச்சிருக்கு. இந்த தேர்தலெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு அதோட தாக்கம் இந்த பட்ஜெட்ல தெரியுது. இந்த பட்ஜெட்டால ஏழைகளுக்கு ஒரு துளி பயன் கூட கிடையாதுன்னு எதிர்கட்சிகள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வழக்கமாக நடக்கிறதான். நாளை பின்ன காங்கிரஸ் மத்தியில் ஆண்டுகிட்டு இருந்தாலும் பாஜக இது போல பட்ஜெட் சார்ந்து சொல்றதா இருந்தால் இது போல டெம்ப்ளேட்டான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. இதை தான் இப்பயே நடந்துகிட்டு இருக்கு. சரி, ரைட்டு. எதிர்கட்சிகளோட விஷயம் சொல்லியிருக்காங்களே, கார்பரேட்டுகள் வரியை குறைக்கல, ஏழைகளுக்கான பட்ஜெட் இது இல்லை, குறிப்பாக பீகார் ஆந்திராவை டேர்ம் பண்ணி சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையாப்பான்னு கேட்டிங்கன்னா நான் ஃபுல்லாக இந்த பட்ஜெட் உங்களுக்கு ஏ டு ஜெட் அலசுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்க எதிர்கட்சிகள் சொன்ன விஷயம் உண்மையா பொய்யான்னு. இந்த பட்ஜெட்டுக்குள்ளே ஃபுல்லாக போகிறது ஒரு விஷயத்தை நான் டிஸ்க்ளைமராக கொடுத்துட்றேன். நீ பாஜக சப்போர்ட்டாக பேசுகிற, காங்கிரஸ் சப்போர்ட்டாக பேசுகிற, இது போல் எனக்கு சாயம் பூச யாராவது இருக்கீங்கன்னா கொஞ்சம் ஓரமாக போய் விளையாடுங்க, வேறு சேனல்ஸ் போயிடலாம். இதுக்கப்புறம் ஃபுல்லாக மக்கள் நலன் சார்ந்து மட்டும்தான் இந்த பட்ஜெட்டில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ நம்பர் ஃபேக்ட்ஸோடு தான் பேச போகிறோம். இப்போ ஒவ்வொன்றா சொல்கிற மக்களை உங்களுக்கு முதல்ல தனிநபர் வருமான வரி முறையில் மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கு. என்ன ப்ரோ ஸ்லாப் அப்போ ஓப்பனிங் ஸ்லாப்பை இன்க்ரீஸ் பண்ணிட்டானான்னு கேட்டிங்கன்னா அதுலலாம் கையே வைக்கல. கிட்டத்தட்ட ஆறு படிநிலையாக பிரிச்சுட்டாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஆண்டுக்கு சம்பாதிக்கிறீங்கன்னா டேக்ஸ் கிடையாது. ஆனால் இது இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும் தான் நிறைய பேரும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நடக்க மாட்டுது. இது ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் மேலே போச்சுன்னா இன்னும் நிறைய பேர் இந்த டேக்ஸ் கட்டுற காசை கொஞ்சம் மிச்சம் பிடிப்பாங்க. ஸோ மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் டேக்ஸ் கட்ட வேணாம். மூணு லட்சத்துலேருந்து ஏழு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களோட ஆண்டு வருமானம் இருக்குன்னா அஞ்சு சதவீதம் டேக்ஸ் கட்டணும்.
ஏழு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும்னா டென் பர்சன்டேஜ், பத்து லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் அப்படின்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், பன்னெண்டு லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இருபது பர்சன்டேஜ், பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே உங்களோட இயர்லி இன்கம் இருந்துச்சுனாலே முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ் கட்டி ஆகணும். இதை பற்றி நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்த ஸ்லாப்லாம் பிரித்து முடிச்ச பிற்பாடு இந்த புதிய வருமான வரி முறை இருக்குல்ல, இதனால் வரி குறைஞ்சிருக்கு, இதனால் ஊழியர்கள் இருக்காங்களே அவங்க வருஷத்துக்கு பதினேழாயிரத்து ஐநூறுரூபா சேமிக்கலாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படி ப்ரோ பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா பாசிபிள் தான். தெளிவாக சொல்கிறேன். இந்த கழிவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த நிலையான கழிவு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அது முதல்ல ஐம்பதாயிரம் ரூபாவாக இருந்தது, அது இப்போ எழுபத்தஞ்சாயிரம் ரூபாவை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ நமக்கான டேக்ஸ் பேர்டன் இருக்குல்ல அது குறையும். ஸோ அது இந்த வாட்டி குறைஞ்சிருக்கு, அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். பட் இந்த பக்கம் குறைக்கிற மாதிரி குறைச்சிருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் எதுவுமே நீங்கள் சேஞ்ச் ஒரு பெருசாக அந்த மூணு லட்சம் அப்படியே இருக்கிறதுனால கட்டுறவங்க கட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க பெருசாக. அதுவும் தேர்ட்டி பர்சன்டேஜ் ஸ்லாபுக்குள்ள எவ்வளோ ஃபிஃப்டீன் லேக்ஸ் மேலே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ டேக்ஸ் கட்டுறவங்க எண்ணிக்கை தேர்ட்டி பர்சன்டேஜ் கட்டுறவங்க எண்ணிக்கை அதிகமாகும். ஸோ எங்கே கையை குறைச்சி எங்கே கையை ஏற்றி வச்சிருக்கான்னு தெரியுதா? ரைட்டு. தாமத வரி செலுத்துறவங்க இருக்காங்களே, இந்த டேட் காலக்கெடு முடிஞ்சிட்டு இருக்கோம் வரி செலுத்துறதுக்கு, அதெல்லாம் இது வரைக்கும் கிரிமினல் குற்றமாக பல பேரை பார்த்துக்கிட்டு இருந்தோம். கவர்மெண்ட் தரப்புல தான் அப்படி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அது இனிமேல் கிரிமினல் குற்றமாக கருதப்படாதுன்னு சொன்னாங்க. அடுத்ததாக இ காமர்ஸ் இருக்குல்ல, இந்த கம்பெனி சார்னும் ஒரு நல்ல அறிவிப்பு, அவங்களுக்கான நல்ல அறிவிப்பு. இந்த கம்பெனிஸ்க்கான டிடிஎஸ் இருக்குல்ல, இதை பூஜ்ஜியம் புள்ளி ஒரு சதவீதமாக மத்திய அரசு குறைச்சிருக்கு. நம்ம நாட்டில் பன்னிரெண்டு தொழிற் பூங்காக்கள் விரைவிலேயே அமைக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. தொழிற் பூங்காலாம் வருதுன்னா வேலை வாய்ப்புகள் உள்ளூர் மக்களுக்கு நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். இந்த பன்னெண்டுன்னு இப்போ சொல்லியிருக்காங்களே, இது எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரம் பண்ணுறாங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் இருக்குல்ல, நம்ம நாட்டில் இல்லைன்னா சொல்ல முடியாது. கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும் வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது. அதை குறைக்கிறதுக்கு ஓரளவுக்காச்சும் இது சாத்தியக்கூறு அமைக்கலாம். அடுத்ததா அறக்கட்டளைகளுக்கு ஒரே வரிமுறை தான் விரைவில் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் நிறைய பேர் இந்த ட்ரஸ்ட்டை வச்சு ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காங்களே, ட்ரஸ்ட் எதுக்காக பண்ணணும், ஆனால் எதுக்கு சில பேர் பண்ணுறாங்கன்னு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ட்ரஸ்ட்டு சார்ந்து இது வரைக்கும் ரெண்டு மெத்தடில் டேக்ஸ் செலுத்திட்டு இருந்தாங்க. அது இனிமேல் சிங்கிள் விண்டோ மெத்தடில் ஒரே முறையில் வந்துட போதாங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து கம்பைனாக கொண்டு வர போகிறாங்களாம். இது ஒரு மேஜர் அனௌன்ஸ்மெண்ட்டுங்க இந்த பட்ஜெட்டில். இந்த ஏஞ்சல் வரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை முதல்ல சொல்லி புரிய வச்சிடுறேன். அதாவது ஷேர் மார்க்கெட்டில் ஒரு கம்பெனி லிஸ்ட் பண்ணாமல் இருக்கும், பட்டியலிடாமல் இருக்கும். அப்படி ஷேர் மார்க்கெட்டில் பட்டியலிட்டு ஷேர்ஸாக எதுவுமே அந்த கம்பெனிக்கான மூலதனமாக பெற முடியாதவங்க மற்ற வழிகளில் பணத்தை திரட்டுவாங்க. இது போல பணத்தை திரட்டுற வழிமுறைகள் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் விதிக்கப்படுறது தான் ஏஞ்சல் வரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏஞ்சல் வரியை ரத்து பண்ணிட்டாங்க இந்த வாட்டி. ஸோ இனிமே பங்கு சந்தையில் பட்டியலிடாத நிறுவனங்கள் இந்த ஃபண்டை திரட்டுறாங்களே, அதுக்கு ஏஞ்சல் வரியை நீங்கள் கட்ட வேண்டாம், இதை கவர்மெண்ட் தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த எம்எஸ்எம்இ இருக்காங்களே, இவங்க நலன் சார்ந்த ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டுங்க. சிறு அண்ட் குறு தொழில் நிறுவன வளர்ச்சிக்காக நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஆனால் எம்எஸ்எம்இ தரப்புல தான் அவங்க சொல்றது பத்தாதுங்க அப்படின்றது தான். அடுத்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பான முத்ரா.
இந்த முத்ரா கடன் உதவி திட்டம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது கார்ப்பரேட் அல்லாதோருக்கான அரசு வழங்குற ஒரு திட்டம்ங்க. இந்த கோழி பண்ண வைக்கிறோம், மாட்டு பண்ண வைக்கிறோம், இது போல சின்ன சின்ன வேலையாக கார்ப்பரேட்டை இல்லாமல் பண்ணுறோம்ல, அவங்களுக்காக வழங்கக்கூடிய இந்த முத்ரா கடன் உதவி திட்டம் இருக்கு பாருங்க. இதை கடன் வழங்குற அளவை ரெட்டிப்பாக மாற்றிருக்காங்க. அதான் இது வரைக்கும் நான் ஒரு அஞ்சு லட்சம் தான் கொடுப்போம் அப்படின்னா அது இனிமேல் நீ பத்து லட்சமாக வாங்கிக்கலாம்னா எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட அனௌன்ஸ்மெண்ட் இது. இது வரைக்கும் இந்த முத்ரா ஸ்கீம் மூலமாக பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கடனாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அது இனிமே இருபது லட்சம் ரூபாய் மாறுது. நகர்ப்புற வீட்டு வசதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழே அஞ்சு வருஷங்களுக்கு சேர்த்து ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ரூபாவை மத்திய அரசு ஒதுக்கியிருக்கு. மேலும் மூன்று கோடி வீடுகள் புதுசாக கட்டித்தரப்படும்னு இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. எனக்கு இன்னொரு சின்ன மனக்குறை, இது வரைக்கும் எந்த அளவுக்கு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு, அதில் வசிக்கிற மக்களோட மனநிலை என்னென்ன, இது சார்ந்த டிரான்ஸ்பரண்டாக ஒரு ரிப்போர்ட்டு, ஒரு வெள்ளை அறிக்கை வச்சுக்கோங்களேன், அது வெளியிட்டு அதுக்கப்புறம் பட்ஜெட்டில் இந்த விஷயம் வந்துச்சுன்னா மனப்பூர்வமாக வரவேற்கலாம். சரி ரைட்டு. எனக்கு இந்த பட்ஜெட்டில் பர்சனல் ஃபேவரட்டான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட்டு தான். இந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய மருந்து பொருட்களில் ஒரு மூன்று மருந்து பொருட்களுக்கு சுங்க வரி அரசு ரத்து பண்ணியிருக்கேங்க. நல்ல விஷயம். மற்ற வரி போறீங்கன்னு தெரியுது, கிட்டத்தட்ட எல்லாத்துலேயுமே இந்தியாவில் வரி தான். இந்தியாவில் நீ வாங்கணும்னா முதல்ல வரியை நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், அதை ஏற்றுக்கலன்னா இந்தியன் கிடையாது அப்படின்ற மைண்ட் செட் எழுதப்படாத விதியாக மாறிடுச்சு. அந்த வகையில் அட்லீஸ்ட் மருத்துவ சாதனங்கள், மருந்து பொருட்களுக்கு இது போல் வரி எல்லாத்தையுமே ரத்து பண்ணாங்கன்னா நல்லதுங்க. ஏன்னா இப்போ அமெரிக்காவில் ஒரு மருந்து கிடைக்கும், அதை இந்தியாவுக்கு கொண்டு வரதா இருந்தால் அந்த மருந்தோட ஒரிஜினல் காஸ்ட்டை விட பல மடங்கு அதிகமாக நம்ம காசை கொடுத்து கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. சில ஊசி, சில மருந்து பொருட்கள் விலை கோடிகள் இருக்கிறதா சில பேர் சொல்லுவாங்கள்ல, அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய காரணமும் இருக்குது. அங்கே ரொம்ப கம்மியாக கிடைக்கிற மருந்து இங்கே கொண்டு வரப்ப ஹியூஜாக மேலே போகிறது. ஸோ அரசு வேறு இதில் வேணாலும் டேக்ஸை போட்டுக்கிட்டோம், இந்த மருந்து பொருட்கள்னா உயிர் காக்கிற விஷயங்கள், இதுக்கு டேக்ஸே இல்லாமல் இருந்தால் வரவேற்கக்கூடிய மொதல் ஆட்களாக கண்டிப்பாக நாம தான் இருப்போம். அப்போ கிளாப் அடிச்சே கொண்டாடலாம், சூப்பர் பட்ஜெட் அப்படின்ட்டு. அடுத்து சுங்க வரி குறைப்புங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட நான் சொல்கிற அந்த ஃபார்மேட்டு தான். இங்கே குறைச்சிருக்காங்க, மற்ற விஷயங்கள் அப்படியே கிராஜுவலாக ஏற்றிட்டு வந்திருக்காங்க. இங்கே என்னென்னா நம்ம பயன்படுத்துகிற செல்ஃபோன்ஸ் இருக்குல்ல, இதுக்காக இருக்கட்டும், அப்புறம் சார்ஜர்ஸு, அப்புறம் செல்ஃபோனோட உதிரி பாகங்களாக இருக்கட்டும், இதுக்கான சுங்க வரியை ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அளவுக்கு குறைச்சிருக்காங்க. இது கூடவே பிளாட்டினம் இருக்குல்ல, அதோட சுங்க வரியை சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக குறைச்சிருக்காங்க. இது இதுக்கு முன்னாடி டுவெல் பர்சன்டேஜாக இருந்துச்சு. இது கூடவே தங்கம், தங்க விலை கண்டிப்பாக குறைஞ்சிருங்க. ஏன்னா சங்கம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பட்ஜெட்டில் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுமே உடனடியாக வேலை இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் தங்கத்தோட சுங்க வரி பதினஞ்சு சதவீதமாக இருந்துச்சு, அது இனிமே ஆறு சதவீதம் தான். நான் ப்ரோ கார்பரேட்டை பற்றி எதுவுமே சொல்லியான்னு கேட்டீங்கன்னா இருக்கே ஒரு ஸ்பெஷல் மேட்ரு. அந்நிய கார்பரேட் கம்பெனிஸ் இருக்குல்ல, அதாவது நாம் இங்கே ஒரு பிஸ்னஸை பெரிய ஃபேமாக மாற்றி நாம் எம்என்சியாக பல நாடுகளுக்கு போகிறது வேறு, அது இந்திய நிறுவனமாக தான் கருதப்படும். ஆனால் வெளிநாடுகளில் இருக்க நிறுவனங்கள் எம்என்சிஸ் இங்கே வந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அப்பேற்பட்ட அந்நிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு வரியை குறைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஃபார்ட்டி பர்சன்டேஜாக இருந்தது, இனிமே தேர்ட்டி ஃபோர் பர்சன்டேஜாக கண்டினியூ ஆக போகுது. இது சார்ந்த அரசு சொல்கிற விளக்கம், ஏங்க நிறைய கம்பெனிஸ் இங்கே இந்தியாக்குள்ளே வந்தால் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் நம்ம ஆட்களுக்கு அப்படின்றாங்க. ஸோ இவங்களை உத்வேகப்படுத்துகிற வகையில் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இதைத்தான் எதிர்கட்சிகள் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கார்பரேட்லாம் உங்களுக்கு டேக்ஸை குறைக்க தெரியும், சாமானியனுக்கான அந்த ஸ்லாபில் கை வைக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு. இந்த வங்கி கடன் சார்ந்து அலையிற நம்ம பசங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குல்ல, இவங்களுக்கு ஒரு விடிவு காலம் மேபி இதுக்கப்புறம் பிறக்கலாம்னு நினைக்கிறேங்க இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பேஸ் பண்ணி. அதாவது நம்ம உள்நாட்டுக்குள்ள, it means இந்தியாவுக்குள்ள கல்வி நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே நீங்கள் உயர்கல்விக்காக போய் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அரசே கடன் வழங்குதான். ஸோ தேவை இருக்கிறவங்க இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றி இன்னும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ரோச் பண்ண டிபார்ட்மெண்ட்டை அப்ரோச் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்தியாவில் இருக்க டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸுங்க, இதில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு பயிற்சி வழங்க போகிறாங்களாம். அதில் என்ன பியூட்டினா, அந்த பயிற்சி எடுத்துக்க போகிற ஒரு கோடி இளைஞர்களுக்கு மாதம் ஊக்கத்தொகையாக அஞ்சாயிரம் ரூபா கொடுக்க போகிறாங்களாம். இது எங்கே தெரியுமா சிக்கல் வரும்? யார் யார் அந்த ஒரு கோடி பேரில் வரப்போகிறா, எந்த ஸ்லாப் வச்சு அவங்க நீங்கள் பிரிக்க போகிறீங்க, என்ன கேட்டகரைஸ் பண்ணி உள்ளே எடுக்க போகிறீங்க, அதில் யாராவது தவிர்க்கப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு பாலிடிக்ஸ் ரீசன்ஸ் ஆயிரம் உள்ளே வரும். ஒரு நல்ல விஷயத்தை இனிஷியேட் பண்ணுறதா இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இதையெல்லாம் கடந்து வர வேண்டியதாக இருக்குது நம்ம இந்தியாவில், புதிய இந்தியாவில். கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு இதுக்காக ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் கோடி ரூபாவை மத்திய அரசு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. புதுசாக ஒர்க்கில் ஜாயின் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதான் இந்த வாட்டி பியூட்டியே இந்த விஷயந்தான். அப்படி ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒரு மாத ஊதியம் தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. புரியுதா? நம்ம கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இது. இது என்ன எனக்கு புரியலன்னா, வேலையே கிடைக்காதவங்களுக்கு நீங்கள் உதவித்தொகை வழங்குறீங்க அப்படின்னா வரவேற்கலாம். அது ஒரு லிமிட் வரைக்கும் தான் இருக்கணும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் இந்த மாதிரி போனாலே போதும். ஏன்னா அதுவே ஒன்று சோம்பேறியாக மாற்றி விட்டுரும். அதையும் நம்ம யோசிக்கணும். வேலை கிடைக்கிறதாங்க குதிரை கொம்பு, கிடைச்ச பிற்பாடு அவனுக்கான சம்பளம்னு ஏதோ ஊக்கத்தொகை மாதிரி வழங்குறீங்கன்னா இது எனக்கு எப்படின்னு பிடிபடலைங்க. இதனால் ஆக்சுவலாக முப்பது லட்சம் இளைஞர்கள் பயன்பெறுவாங்கன்னு நிர்மலா சீதாராமன் அவர்களே பார்லிமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. அடுத்ததா பிஎஃப், இந்த இபிஎஃப்ஓ சார்ந்து நிறைய ஹியூஜான அனௌன்ஸ்மெண்ட்டு. இந்த இபிஎஃப்ஓ கான்ட்ரிபியூஷன் இருக்குல்ல, இது நான்கு ஆண்டுகளுக்கு கவர் பண்ணலாம் அப்படின்றாங்க. ஸோ கவர்மெண்டோட கான்ட்ரிபியூஷன் ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் கிடைக்கும்னு அர்த்தம். இந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட் இருக்குல்ல, இது மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் இதுக்கப்புறம் இருக்க போதாங்க. ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் ரூபா. ஆக்சுவலாக இந்த இபிஎஃப்ஓவில் பார்த்தீங்கன்னா direct benefit transfer of one month salary, அந்த மொதல் மாதம் சம்பளம் சொன்ன பாருங்க, அதை உங்களுக்கு அப்படியே டைரெக்டாக உங்களோட அக்கௌண்ட்டுக்கே போட்டுடுறாங்களாம் ஜாயின் பண்ண பிற்பாடு. இதில் ஒரு சின்ன ஷரத்து இருக்குது. அதாவது இந்த ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, இதை சார்ந்தா இப்போ கவர்மெண்ட் ஃபோக்கஸ் பண்ணுது. இதுக்கப்புறம் தான் மற்றவங்களாம் கீழே ஃபாலோ ஆவாங்க. மூணு இன்ஸ்டால்மெண்ட்டில் உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் டைம் எம்ப்ளாயிஸ்க்கான அந்த சேலரி இருக்குல்ல, அது வந்துருன்றாங்க. மூணு இன்ஸ்டால்மெண்ட்னா பதினஞ்சாயிரம் அப் டு ஓகேவா. ஸோ ஒரு மாதத்துக்கு அஞ்சாயிரம் ரூபா, மூணு மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருமா. எலிஜிபிலிட்டி லிமிட் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் சேலரி ஆங்க பர் மந்த்து. இது எல்லா சலுகையும் அவைல் பண்ணணும் அப்படின்னா இபிஎஃப்ஓவில் ரெஜிஸ்டர் பண்ணி இருக்கணும். அந்த கம்பெனி உங்களுக்காக பண்ணதான் போகிறாங்க, ஆனால் ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. சரி ரைட்டு. அடுத்தபடியாக பிரதமரோட ஐந்து அம்ச திட்டம் இருக்குல்ல, ஆக்சுவலாக வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு, நடுத்தர மக்கள் நலன், சிறு குறு தொழில் நிறுவனங்கள், கல்வி, இது எல்லாம் பேஸ் பண்ணி அடுத்த அஞ்சு வருஷங்களில் நான்கு புள்ளி ஒரு கோடி இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி ரூபாவை மத்திய அரசு இப்போ ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அடுத்து மகளிரை பற்றி சொல்லணும் அப்படின்னா மகளிர் நலன்சார் திட்டங்களுக்காக மூன்று லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. அப்புறம் இந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா பெண்கள், இவங்களுக்காக மத்திய அரசு தனியாவே ஹாஸ்டல்ல கொண்டு வர போறாங்களாம். இந்த விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இப்போ. அடுத்து விவசாயம் சார்ந்து சின்ன சின்ன டச்சை பார்க்கலாம். எண்பது கோடி மக்களுக்கு இலவச உணவு தானியம், உணவு கிடையாதுங்க, உணவு தானியம், இதை வழங்குற பிஎம் கரீப் அன்ன போஜனா திட்டம் இருக்குல்ல, இது அடுத்த அஞ்சு வருஷங்கள் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பாஜக ஒரு டென்யூர் வரைக்கும் இந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வேளாண் ப்ளஸ் வேளாண் சார்ந்த ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் சேர்த்து ஒன்று புள்ளி ஐந்து ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அடுத்த ரெண்டு வருஷத்துல ஒரு கோடி விவசாயிகள் இயற்கை விவசாயிகளா மாறுவாங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. எனக்கு என்ன புரியலனா, இது வரைக்கும் இயற்கை விவசாயத்தை அரசு நல்லா பூஸ்ட் பண்ணியிருந்தா இன்னத்துக்கு மேலே எங்கேயோ போயிருக்கும். ஆனால் இவ்வளோ வருஷமா நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்? இப்போ இயற்கை விவசாயம் சார்ந்து இவ்வளோ நம்பிக்கை தெரிவிச்சிட்டு இருக்கோம். டு பி ஃப்ராங்க், நாங்களே இந்த இயற்கை விவசாயம் சார்ந்தெல்லாம் சில டாக்குமெண்ட்ரி ஷூட் பண்ணியிருக்கோம். அவங்ககிட்ட கேட்குறப்ப அவங்களே சொல்கிறாங்க, இல்லைப்பா இந்த இயற்கை விவசாய விரும்பிகளே இப்போ இதை பண்ண மாட்றாங்க. அந்த காலகட்டத்தில் இருந்திருப்பாங்க விரும்பிகளை, இப்போ அவங்க பண்ண மாட்றாங்க. ஏன்னா இதுக்கான விளைச்சல் வேகம் இருக்குல்ல, அது ரொம்ப டைம் எடுத்துக்குது. இப்போ இருக்கிற அந்த இன்ஸ்டன்டான விஷயங்கள் இருக்குல்ல, மகசூல், இது அதில் பெருசாக பார்க்க முடியாதுன்றாங்க. எப்படி ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி இருக்கிறப்ப எப்படி ஒரு கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயிகளா நாம் இதுக்கப்புறம் பார்க்க முடியும்? எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை மக்களே. அடுத்தபடியாக விண்வெளி திட்டங்களுக்காக ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இது மேண்டேட்ரி தான், தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அடுத்து பத்திரப்பதிவு கட்டணம் இருக்குல்ல, இதை மாநில அரசுகள் குறைக்கணும்னு சொல்லிட்டு சில கைடன்ஸ் அவங்க முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கே ஒன்றும் புரியல பார்க்குறப்ப, என்னப்பா இது மத்திய பட்ஜெட்டு, ஆனால் மாநில அரசுகளுக்கு ஒரு பெரும் நிதி மூலமாக இருக்கிற பத்திரப்பதிவில் கை வைக்கிறாங்கன்னு யோசிக்க ஆரம்பித்தோம். ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கே தெரியும், பட்ஜெட் உரையில வாசிச்சு முடிச்ச பிற்பாடு நம்ம பாஜக ஆளாத மாநிலங்களில் இருக்கிற கட்சிகள்லாம் குறை சொல்லதான் போறாங்கன்னு அவங்க முந்திக்கிட்ட மாதிரி இருக்குங்க இது. அடுத்து இந்த அசாம், ஹிமாச்சல், உத்தராகண்ட் இந்த மூன்று மாநிலங்களுக்கு சேர்த்து பதினோராயிரத்து ஐநூறு கோடி ரூபாவை ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக தெரியுமா? வெள்ளத்தடுப்பு பணிகளை ஸ்பீடாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்றதுக்காகவா. இங்கே தான் பிரச்சனையை ஆரம்பிச்சது பார்லிமெண்ட்ல. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நிர்மலா அவர்கள் வெளியிட்டதும் தமிழக எம்பிஸ்லாம் எழுந்து நின்று கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கடுமையான அமளி. அவங்க கத்துறது என்ன ப்ரோ இப்படி இருக்கு அப்படின்னா கத்தோட நினைக்கிறீங்கன்னா நான் சொல்ற விஷயம் அதை மைண்டில் வாங்கிட்டு பேசுங்க. சென்னையில் தமிழ்நாட்டில் இருந்திருந்தீங்கன்னா நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். டிசம்பர் மழையில் நாம தத்தளிக்காததா? சென்னையும் நிறைய மாவட்டங்களும் எப்படி தத்தளிச்சோம்? நமக்கு வந்திருக்கணுங்க இதில் ஒரு கான்ட்ரிபியூஷனு. அசாமு, ஹிமாச்சல், உத்தரகாண்ட் இருக்கு, எங்க தமிழ்நாடு இல்லை? தமிழ்நாட்டில் இருக்க எல்லாரோட கேள்வி இதுதான். கட்சி ரீதியாக அதை பார்க்கவே பார்க்காதீங்க. காங்கிரஸ் இந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணி இது போல விஷயம் வந்திருந்தாலும் கேள்வி கேட்க தான் செஞ்சிருப்போம். இங்கே தமிழ்நாடு வந்திருக்கணும், வரல. இதனால தான் தமிழக எம்பிக்கள் அந்த அளவுக்கு கடுமையான அமளியில் ஈடுபட்டாங்க. இந்த லோக்சபா எலெக்ஷன் நடந்து முடிஞ்சதில்ல, நாம் அப்பயே பல விஷயங்களை கணிச்சிட்டு இருந்தோம். இது போல ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் சம கவனிப்பு இருக்கும் இந்த மத்திய அரசுல அப்படின்னு சொல்லிட்டு. கண்கூடா நடக்குது மக்களே, கண்கூடா நடக்குது. சொல்றேன், ஆந்திராவுக்கு சம கவனிப்பு இந்த பட்ஜெட்ல.
ஆந்திராவோட வளர்ச்சிக்கான சிறப்பு நிதியா பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய். ஓகேவா? சந்திரபாபுவோட கனவு திட்டம் இருக்குல்ல, இந்த பொலாவரம் நீர்ப்பாசன திட்டம், இதுக்கான நிதியை அரசு கண்டிப்பாக வழங்கும், இதில் உறுதியாக இருக்குது அப்படின்ட்டு அனௌன்ஸ்மெண்ட்டே வெளியிட்டாங்க. இதை அவங்க சொல்லும் போது ஒரு அமௌண்ட்டை சொல்லியிருந்தாங்கன்னா நம்மளுக்கு புரிஞ்சுக்கலாம், சரி ரைட்டு கவனிப்பு பெருசாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அனௌன்ஸ்மெண்ட் வழங்கியிருக்காங்கன்னா ஏதோ நிர்பந்தத்தின் பேரில் வழங்கின மாதிரி இருக்குது. அதாவது நீங்கள் காசு இப்போ ரிலீஸ் பண்ணீங்களோ இல்லையோமா, முதல்ல அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருங்க அப்படின்னு யாரோ தரப்பு கேட்டு இவங்க சொல்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க இந்த லைனை பார்க்குறப்ப. இது என்ன பெரிய விஷயம், ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது. பீகார் சம கவனிப்பு, சாலை மேம்பாட்டுக்காக இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் பீகாருக்கு, பேரிடர் நிதியா பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், மின் உற்பத்தி திட்டங்கள், வெள்ளத்தடுப்பு திட்டங்கள், நீர்ப்பாசன திட்டங்கள், இதுக்கெல்லாம் சேர்த்து கூடுதல் நிதி விரைவிலேயே ரிலீஸ் பண்ணப்படும் அப்படின்னு இருக்காங்க. அதாவது எப்படி தெரியுமா இருக்குது பார்க்கறதுக்கு, ஏன்பா இந்த வாட்டி ஆட்சி அமைஞ்சிருக்கிறது ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு, இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார், உங்கள் தயவுல தான் உங்களுக்கான அறிவிப்புகள் எதுவும் பெருசாக இல்லாமல் போயிடுச்சுன்னா ஆட்சி கவிழ்ந்துருமோன்னு நினச்சி பட்ஜெட் இதெல்லாம் சேர்த்த மாதிரி இருக்குங்க. ஓப்பனாக சொல்லணும்னா இப்படிதான் எனக்கு சந்தேகமாக தோணுது. என்ன ப்ரோ இந்த அளவுக்கு பொத்தாம் பொதுவா சொல்றீங்க கேட்டீங்கன்னா இருக்கு இன்னும் சில விஷயங்கள் அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். ஆந்திராவை கொஞ்சம் கூடுதலாக இவங்க கவனிச்சிருக்காங்க. முதல்ல ஆந்திராவுக்கு லைட்டாக கவனிச்ச மாதிரி இருக்கும், அப்புறம் பீகார் அதிகமாக கவனிச்ச மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணியிருக்கான்றது இங்கே தெரியும் உங்களுக்கு. இந்த ஆந்திராவோட நீர், எரிசக்தி, ரயில்வே, சாலை உட்கட்டமைப்பு எல்லாமே ஏற்படுத்தப்படும். மூலதன செலவினங்களுக்காக கூடுதல் நிதி உங்களுக்கு கொடுக்கப்படும். பின்தங்கிய பகுதிகள் இருக்குல்ல ஆந்திராவில், அதுக்காக மானியங்களையும் நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு இருக்காங்க. எனக்கு புரியல, இந்தியானா எல்லா மாநிலங்களும் தானே, ஆந்திரா பீகார் மட்டுமா? இதோட முடியலங்க, லிஸ்ட் இன்னும் போது, மூச்சு வாங்க படிக்க வேண்டியதாக இந்த விஷயங்களை. பீகாரில் புதிய ஏர்போர்ட்டும் மருத்துவக் கல்லூரியும் வரப்போதான் அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. வளர்ச்சி வங்கிகள் இருக்குல்ல, இதுங்க கிட்ட மத்திய அரசு ஒரு புஷ் பண்ணுமா. என்ன புஷ்னா, பீகார் எதனா காசு கேட்குது அப்படின்னா, நிதி கோர்றாங்க அப்படின்னா அதை துரிதமாக்குறதுக்கு மத்திய அரசு புஷ் பண்ணுமா. விஷ்ணுபாத் அப்புறம் இந்த மகாபோதி கோயில்கள் இருக்குல்ல, இங்க வழித்தடங்களை உருவாக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் பீகாருக்கான நன்மை தான். இது வரைக்கும் ஹைலைட்ஸை பத்தி சொல்லிட்டேன். அடுத்து சில முக்கியமான ஒதுக்கீடுகளை பத்தி சொல்லிடுறேன். பாதுகாப்பு துறைக்காக நான்கு புள்ளி ஐந்து நான்கு லட்சம் கோடி ரூபாவும், ஊரக வளர்ச்சிக்காக ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சு லட்சம் கோடி ரூபாய், உள்துறைக்காக ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய், கல்விக்காக ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் கோடி ரூபாய், ஐடி அண்ட் டெலிகாம் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல இதுக்காக ஒன்று புள்ளி ஒன்று ஆறு லட்சம் கோடி ரூபாய், சுகாதாரம் அதான் டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் உள்ள வந்துடும் எண்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஏழு கோடி ரூபாய், எரிசக்திக்காக அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய், சமூக நலனுக்காக ஐம்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று ஒரு கோடி ரூபாய், வணிகம் அண்ட் தொழில் இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாவை ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. பட்ஜெட்டை ஃபுல்லாக பார்த்துட்டோம் மக்களே. இந்த நேரத்தில் எனக்கு எதனா ஏமாற்றம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரெண்டு இருக்குது. அதில் மொதல் ஏமாற்றம் ரயில்வே துறை இருக்குல்ல, இந்த வார்த்தையே வந்திருக்காது. கவனிச்சிங்களா? பட்ஜெட்டில் தமிழ்நாடு தமிழ் எப்படி வார்த்தை வரலையோ ரயில்வேன்ற வார்த்தையே உள்ளே வரல. ஆக்சுவலாக ரயில்வேக்கு தனி பட்ஜெட்லாம் இல்லை, எல்லாம் பொது பட்ஜெட்டில் சேர்த்து போடுவோம் தான் சொன்னாங்க. அப்புறம் எதுக்கு ரயில்வே பற்றி எதுவுமே பெருசாக அனௌன்ஸ்மெண்ட் இல்லை? எதுக்காக இந்த ஒரு செக்மெண்ட்டை பற்றி மட்டும் கேட்குறேன்னா, எவ்வளோ விபத்துகள் பார்த்துருக்கோம். சமீப காலமாக ரயில் விபத்துகள் சார்ந்து பல செய்திகள் கேள்விப்பட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு கேள்விப்பட்டுருக்கோம். அப்பேற்பட்ட துறைக்கு எந்த அளவுக்கு ஹியூஜான ஒரு அலோகேஷன் இருக்கணும், ஆனால் இங்கே இல்லை. அப்போ என்ன நடக்குது எனக்கும் புரியல. ரெண்டாவது ட்ரிபிள் ஒன்றுங்க தமிழகத்துக்கு நாம தான் மொத்த செலவு பார்த்து அந்த பட்ஜெட்டை பேஸ் பண்ணி நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு ஒன்று லட்சம் கோடி ரூபாய். நிகர வரி வரவு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு புள்ளி எட்டு மூன்று லட்சம் கோடி ரூபாய். ஸோ எதிர்பார்ப்பு நிதி பற்றாக்குறை இருக்குல்ல, இந்த ஃபிஸ்கல் டெபிசிட்டு, இது மொத்த ஜிடிபியில் நான்கு புள்ளி ஒன்பது சதவீதமாக இருக்கும்னு இப்போ கணிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த நம்பர்ஸ் குறையணும் மக்களே, இன்க்ரீஸ் ஆகக்கூடாது. ஃபிஸ்கல் டெபிசிட்னா என்னன்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ நான் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன். ஆனால் எனக்கு மாத செலவு ஒட்டு மொத்தமாக குடும்பத்துக்கு சேர்த்து ஒரு பதினஞ்சாயிரம் வந்துடுது. நான் வாங்குறது பத்தாயிரம், செலவு பண்ணது பதினஞ்சாயிரம். ஸோ இங்கே எவ்வளோ எனக்கு குறையுது, துண்டு விழுது அஞ்சாயிரம் ரூபா. அதுதான் ஃபிஸ்கல் டெபிசிட்டு. வரவை விட செலவு அதிகமாக போகுது பார்த்தீங்கன்னா அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதுதான் ஒவ்வொரு நாட்டோட பட்ஜெட் போடும்போதும் பிரதானமான வேலையாக இருக்கும். அதை மத்திய அரசு கணிச்சிருக்கிறது ஃபோர் பாயிண்ட் நைனு. ஆனால் மத்திய அரசு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம், ஃபோர் பாயிண்ட் நைன் வரைக்கும் போக விட மாட்டோம், ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே நாங்கள் அதை குறைக்க பார்ப்போம்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் நடக்குதானே. முதலீட்டாளர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பட்ஜெட் பெருசாக இல்லை, இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதை நாமளாக சொல்கிறத விட ஷேர் மார்க்கெட் ட்ரெண்ட் இருக்குல்ல, அதுவே சொல்லும். ஏன்னா பட்ஜெட் போயிட்டு இருந்தப்ப மும்பை பங்குச்சந்தை ஆயிரத்தி இருநூறு புள்ளிகள் டவுனு. அதுக்கப்புறம் ஒலட்டைல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக முக்கி முக்கி மேலே ஏறதும் கீழே வர்றதும். இந்த பட்ஜெட்டுக்கு நாம் எவ்வளோ மார்க் கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, டு பி ஃப்ராங்க் அஞ்சுக்கு ரெண்டரை கொடுக்கலாங்க. அதுவும் இந்த தனிநபர் வருமான வரி இருக்குல்ல, அதில் மட்டும் இந்த மாத சம்பளம் வாங்குற நலன் சார்ந்து ஏதோ ஸ்லாப்ல கை வச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மூன்றரை மார்க்கே கொடுத்துருக்கலாம். ஏன்னா அது ரொம்ப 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 முக்கியம். ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணுறான்னா தனிநபர் வருமான வரி விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் லைட்டாக அந்த வாட்டி சொதப்பின மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக அந்த அளவுக்கு மார்க்கை நம்ம குறைச்சிருக்கோம். என் மார்க்கை நான் கொடுத்துட்டேன். நீங்கள் இந்த பட்ஜெட் சார்ந்து என்ன மார்க் கொடுக்குறீங்களோ தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணலாம். மக்களை இந்த கான்டென்ட் பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அளவு பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. NirmalaSitharaman அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னாங்க, இந்தியாவில் விலைவாசி கட்டுக்குள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் கிரவுண்ட் ரியாலிட்டி எனக்கு தெரியும், மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்குற உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நம்பர். நீங்கள் இந்த ஒரு லைனை எப்படி பார்க்குறீங்க மக்களே? ஏன்னா இந்த ஒரு லைன் உங்களுக்கு பாசிட்டிவான இம்பேக்டை ஏற்படுத்துச்சுன்னா பட்ஜெட் நீங்கள் முழுமையாக நம்பலாம். நெகட்டிவான இம்பேக்ட் ஏற்படுத்துதுன்னா என்ன சொல்ல தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.